Chennai Choolaimedu பஜனை கோவில் தெருவில் கழிவுநீர் வடிகால் பணியின் போது ஏற்பட்ட திடீர் பள்ளத்தால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
சென்னை புறநகர் பகுதிகளில் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் வடிகால் பணிகளானது கடந்த ஆறு மாதங்களாகவே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் Choolaimedu பகுதியில் மட்டும் பார்த்தோம் என்றால் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் பார்த்தோம் என்றால் இந்த கழிவுநீர் மற்றும் மழைநீர் வடிகால் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக நேற்று இந்த Choolaimedu பகுதியைச் சார்ந்த பஜனை கோவில் தெருவில் கழிவுநீருக்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டு பணிகளானது கடந்த ஒரு மாதங்களாகவே நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த பள்ளங்கள் தோண்டப்படும் பொழுது திடீரென இந்த பஜனை கோவில் தெருவில் பார்த்தோம் என்றால் மணல்கள் முழுவதுமே அரிப்பு ஏற்பட்டு இந்த மணல்கள் முழுவதுமே உள்ளே சென்று பள்ளங்களானது இருபது அடி வரை ஏற்பட்டிருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். அந்த வகையில் நமது News Seven Tamil குழுவினர் தொடர்ந்து இந்த பகுதியில் ஆய்வு சென்ற பொழுது அந்த இந்த சாலையில் இருக்கக்கூடிய வீடுகள் முழுவதுமே இந்த சுவர்கள் முழுவதும் இடிந்து விழுந்து இந்த கேட்டுகள் முழுவதுமே இடிந்து அந்த பள்ளத்தில் விழுந்து பெரும் பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படும் பொழுது ஆங்காங்கே திடீர் பள்ளமானது தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் இந்த Choolaimedu பகுதியிலுமே திடீர் பள்ளமானது இருபது அடி வரை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய இரண்டு வீடுகள் முழுவதுமே முன்புறம் பாதிப்பு பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் இந்த சுவர்கள் முழுவதுமே இடிந்து விழுந்திருப்பதாக வீட்டின் உரிமையாளர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் கடந்த ஒரு மாதங்களாகவே இந்த மழைநீர் வடிகால் பணிகளானது தொடர்ந்து இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அதற்கான பள்ளங்கள் அதிகபட்சமாக தோண்டியதன் எதிரொலியாக தான் தற்பொழுது இந்த வீடுகளானது முறிந்து கீழே விழுந்திருப்பதாகவும் தொடர்ந்து ஒரு பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். குறிப்பாக இந்த பள்ளத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
எப்படி தோணுதுங்கிறத விட இது சூளைமேடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சூளைமேடுங்கிறது சூளை பள்ளம்னு சொல்கிறதா இருக்க பார்க்குது. Not only இந்த இடத்துல இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இது மாதிரி பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இது மோர் தென் ஒன் மந்த்தாகவே இது இருக்குது. ஆக்சுவலாக இது எதுக்காக ஏன்னு புரிய மாட்டேங்குது. இங்கே ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய பாவம் டெய்லி காலையில் வேலைக்கு போகும்போது காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக்ஸும் ஆகுது. ஆக்சுவலாக இது எப்போ எதுக்காக கிளியர் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் பொதுமக்கள் கண்டிப்பாக சிரமப்படுறாங்க இதனால். ஸோ இதுக்கான ஆக்ஷன் எடுத்து இமீடியட்டாக பண்ணால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்கிறது எங்களோட கோரிக்கை. இதுக்கு முன்னாடி நல்லா இருந்தது. இப்போ இந்த ஒன் மந்த்தாக தான் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த இடம் ஃபுல்லாகவே ஜாமாக இருக்குது. Not only இங்கே, இங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன் அந்த இடத்துலையும் சரி, அந்த பக்கம் சரி, பெரியார் பாதை சரி, டோட்டல் இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஜாம் ஆச்சு. முக்கியமாக இந்த பக்கம் வர போகிறவங்களுக்கு டிராஃபிக் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பீக் வர மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக எதனாலன்னு தெரியல. ஏன் இந்த மாதிரி வெட்டி வச்சுட்டு பண்ணால் இமீடியட்டாக செஞ்சு முடிச்சுட்டு போகணும். ஆக்சுவலாக ஏன் இதை முடிக்காமல் போகிறாங்கன்னு எங்களுக்கு புரியலை. ஸ்கூலும் இங்கே இருக்குது, இந்த ரோட்லேயே ரெண்டு ஸ்கூல் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஸ்கூல், சுற்றி பக்கமும் ஸ்கூலும் இருக்குது, ஸ்கூல் வேன்ஸும் இங்கே போகுது, எல்லாமே போகுது ஆக்சுவலாக. ஸோ ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி நகரில் ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆயிடுச்சு. இந்த மாதிரி பள்ளத்தில் ஒருத்தர் வந்து அதுக்கான ஆக்ஷன்ஸ் இது வரைக்கும் எதுவும் எடுக்கல ஆக்சுவலாக. ஸோ இதனால மாதிரி இப்போ கேட்டு எதாவது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த கழிவுநீர் மற்றும் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படும் பொழுது பாதுகாப்பான முறையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என இதுபோன்று பள்ளங்களானது திடீர் திடீரென ஆங்காங்கே ஏற்படுவதால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருவதாகவும் இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்கிறது. News Seven Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் லக்ஷ்மணன் பழனி, சென்னை.